எல்லாம் என் நேரம். இதுல இந்த கரண்ட் வேற. எனக்கு மட்டும் எது ஒழுங்கா நடந்திருக்கு?
இப்ப எதுக்கு தேவையில்லாம கத்திட்டு இருக்க? உன்னை இப்ப யார் இந்த ராத்திரில போக சொன்னா? என் காலைல போனா ஆகாதா?
உன் கூட ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாதுன்னா நான் இப்பவே கிளம்புறேன். இன்னும் நீ காலையில வேற இருக்க சொல்றியா? நான் போற வரைக்கும் நீ கொஞ்சம் பேசாம இரு போதும்.
இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னு பேசாம இருன்னு சொல்ற? அவ்வளவு திமிராடி உனக்கு?
இங்க பாரு, இந்த வாடி பொடி வாழையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இன்னும் உனக்கு என்ன பொண்டாட்டி நினைப்பா? காலையில நடந்து நீ மறந்துட்டில, நமக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
அதான் மொத்தமா போக போறல்ல, இந்த நேரத்துல இந்த டைம்லயும் போகணுமா?
இந்த ரெண்டு வருஷத்துல மாறாது, இந்த ஒரு நைட்ல மாறிடுமா? நான் எங்க போனா உனக்கு என்ன?
என்னமோ பண்றி.
ஹலோ, தமிழன் டேக்ஸிலேருந்து கால் பண்ணுறோம். எங்கே வரணும்?
நாங்க காந்தி கிராமம்னா
ட்ராப்புங்க மேம்.
நியூ பஸ் ஸ்டாண்ட் போகணும்னா.
மழை கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. கேப் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகும். வெயிட் பண்ணுறீங்களா?
ஓகே, நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நீ சிரிக்கிற அளவுக்கு இந்த நாள் ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷலா இல்லை. நான் வாழ்க்கையிலேயே மறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நாள் தான் இது.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ரிமைண்டர் வச்சிருக்க?
உன்னை எப்படி கல்யாணம் பண்ணி நான் தப்பு பண்ணேனோ அதே மாதிரிதான் இதுவும். இதோ இப்பவே மாத்துறேன்.
என்ன கல்யாணம் பண்ண தப்பா? உன்னை கல்யாணம் பண்ணதாண்டி நான் பண்ண பெரிய தப்பே.
ஏமாந்து நிக்கிறது நான் தான்.
ஏமாந்து நிக்கிறியா? இல்ல புரியல, என்ன ஏமாந்து நிக்கிற? நான் உன்னை என்ன சொல்ல ஏமாத்தினேன்?
என்ன பண்ணல நீ? ஒரு கம்பெனில போனா மூணு மாசத்துக்கு மேல உன்னால சர்வே பண்ண முடிஞ்சுதா? எப்ப பாரு பேஷன் ஆம்பிஷனே தானே சுத்திக்கிட்டு இருந்த. உன்னால ஒரு குடும்பத்தை பாத்துக்க முடிஞ்சுதா?
ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியும்ல என் பேஷனுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு. அப்ப ஏதோ நீ உன் பேஷனை பாரு, உன்னை நான் பாத்துக்கிறேன்னு வசனமெல்லாம் பேசுன. இப்போ இப்படி பேசிட்டு இருக்க. இப்பெல்லாம் பேசுவேன் இருந்தா அப்பவே
அப்பவே சொல்லு, அப்பவே
அப்பவே அத்துட்டு போயிருப்பேன்னு சொல்ல வந்தேன்.
நான் தான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வந்தேனா? நீ தானே சொன்ன என்ன லவ் பண்றேன்னு.
ஆமாண்டி, நான் தான் சொன்னேன். என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னையிலேருந்து என் வாழ்க்கை உன் கூட தான் தோணுச்சு. அதனாலதான் வந்து சொன்னேன். இப்போ இப்படி நிக்கிறேன். இப்பெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு உன் கண்ணை பார்த்து அந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். ஏன் எங்களை மாதிரி பசங்களுக்கு கனவு, ஆம்பிஷன், பேஷன் எதுவுமே இருக்கக்கூடாதா? அப்படியே இருந்தாலும் லவ் இருக்கக்கூடாது. அதையும் மீறி வந்தா லைஃப்ல செட்டில் ஆகாம கல்யாணமே பண்ணக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்னாடி மட்டும் சப்போர்ட்டா இருக்கேன், பேக் போனா இருக்கேன்னு சொல்ல வேண்டியது, கல்யாணத்துக்கு அப்புறம் பேக் ஃபயரா இருக்க வேண்டியது. கல்யாணத்துக்கு முன்னாடி கூட ரொம்ப வேகமா போயிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு கல்யாணம் ஆச்சோ ஒரு ஸ்டெப்பு கூட நான் எடுத்து வைக்க முடியல. ரெஸ்பான்சிபிலிட்டி பிடிச்சி இழுக்குது. நல்ல வேலை நமக்குள்ள இந்த குழந்தையெல்லாம் ஒண்ணு இல்லவே இல்லை. இருந்திருந்தா இவ்வளவு போல்டாலாம் முடிவு எடுத்திருக்க முடியாது. தேவையில்லாத பாரமா தான் இருந்திருக்கும். கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டல, தயவு செஞ்சு கிளம்பு போ. எப்படி கன்ஃபார்ம் ஆச்சு? ஏன் என்கிட்ட சொல்லல?
தேவையில்லாத பாரம் நினைக்கிறவங்க கிட்ட என்ன சொல்ல சொல்ற? நான் கிளம்புறேன்.
உங்ககிட்ட பத்து நிமிஷம் பேசணும். மொத்தமா போக போறல்ல, ஒரு பத்து நிமிஷம் இருடி.
உட்காந்துட்டேன், சொல்லு.
எப்ப கன்ஃபார்ம் ஆச்சு? ஏன் என்கிட்ட சொல்லல?
லாஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு தான் கன்ஃபார்ம் ஆச்சு. நான் உன்கிட்ட சொல்லணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீ ப்ரொடியூசரை பார்க்குறேன்னு கிளம்பிட்டு இருந்த. அன்னைக்கு உன் கூட இருக்க முடியலன்னு வருத்தமா இருந்தாலும் நீ வரும்போது ஒரு குட் நியூஸோட வருவேன்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீயே ரொம்ப சோகமா பேட் நியூஸோட தானே வந்த. அன்னைக்கு நீ எந்த நிலைமையில இருந்த ஞாபகம் இருக்கா? நீ என்கிட்ட என்ன புலம்புன ஞாபகம் இருக்கா? இல்ல ஞாபகப்படுத்தட்டுமா?
இருக்கு. எங்க போய் கதவை தட்டினாலும் கதவு மூடியதா இருக்கு. என்னால எவ்வளவு தூரம் ஓட முடியலன்னு தெரிலம்மா. இதுல உன்னை வேற கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். உனக்கு எதுவும் செய்ய முடியலங்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இதுல நம்ம குழந்தை வேற இல்லை. நமக்கு குழந்தை இருந்திருந்தா உனக்கும் எதுவும் செய்ய முடியலங்கிற கஷ்டம், நம்ம குழந்தைக்கும் எதுவும் பண்ண முடியலங்கிற குற்ற உணர்ச்சியே எனக்கு ஒன்று இருக்கும். இதெல்லாம் வேண்டாம், நான் இனிமேல் வேலைக்கே போறேன்.
என் நிலைமையில நீ இருந்திருந்தீன்னா சொல்லியிருப்பியா?
கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லியிருக்கலாம்ல.
அதுக்கப்புறம் மூணு நாள்ல நமக்குள்ள சண்டை வந்துச்சு. ஏன்?
ஏன்னா எனக்கு வேலைக்கு போக சொல்லி ப்ரெஷர் பண்ணேன், அதனால தான் கோவம் வந்துச்சு, சண்டை போட்டோம்.
அந்த சண்டையோட எண்டு
நான் உன்னை அடித்தேன்.
அபார்ஷன் ஆயிடுச்சு. மென்டல் ப்ரெஷர், பாடி வீக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. அழுதுட்டியா? எவ்வளோ அழுதாலும் அது வேஸ்ட்டு தான். லைஃப் நமக்கு எப்பவுமே அன்அக்செப்டடாக ஒரு கிஃப்ட் தரும். அதை நம்ம தான் பத்திரமா எடுத்து பார்த்துக்கணும். அப்படி பத்திரமா பார்த்துக்க முடியலன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு எவ்வளோ ஏங்கினாலும் அது நமக்கு திரும்ப கிடைக்காது. நான் ஏன் உன்னை சும்மா சும்மா வேலைக்கு போன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்றேன்னு நினைக்கிற?
உனக்கு நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறது பிடிக்கல, உங்க வீட்டில் ப்ரெஷர் பண்ணாங்க, அதானே?
இதுதான் வெற்றி உனக்குள்ள இருக்க பெரிய பிரச்சனை. எப்பவுமே உனக்குள்ள ஒரு உலகத்தை உருவாக்கிட்டு அந்த உலகத்துல இருக்க மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அது பெரிய தப்பு. எவ்வளோ நமக்குள்ள சண்டை மட்டும்தான் போயிருக்கு. ஒரு வருஷம் ஃபுல்லா நம்ம சண்டை மட்டும் தான் போட்டிருக்கோம். நான் எவ்வளோ விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிருக்கேன் தெரியுமா? ஆனா ஒரு தடவை கூட நீ வந்து என்கிட்ட என்னன்னு கூட பேசினது கிடையாது. எல்லாமே நான் ஒரு வாய்ஸ் நோட்டா தான் வச்சிருக்கேன். நான் அனுப்புறேன், நீ கேளு. நான் போறேன். நேத்து நைட்டு வரேன்னு சொன்னல, ஏன் வரல? உனக்கு பிடிச்ச பிரியாணி பண்ணி வச்சிருந்தேன், போப்பா. அந்த ப்ரொடியூசர் என்ன பெரிய இவனா? உன் ஸ்டோரிய போய் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கான். ரசனை இல்லாதவன். நீ விடுப்பா, நீ எங்கேயோ போக போற.
நீ பண்ணதுனால தான் நம்ம குழந்தை போயிடுச்சு. இனிமேல் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். நான் ஏன் உன்னை வேலைக்கு போக சொல்றேன்னு உனக்கு புரியுதா? நீ உன்னை எல்லாரும் ரிஜெக்ட் பண்றாங்கன்னு நினைச்சு நினைச்சு உன் மேல இருக்க கான்ஃபிடன்ஸே நீ இழைக்கிற. அதனால தான் உனக்கு ஒரு பாஸ் வேணுமா? நீ கொஞ்ச நாள் வேற வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண, உன் மைண்டுக்கு ஒரு பேலன்ஸ் வரும். நான் எவ்வளோ உன்கிட்ட சொல்ல வந்தேன், ஆனா நீ கொஞ்சம் கூட கேட்கல, கோவப்படுற. எப்படி உனக்கு நான் புரிய வைப்பேனோ?
கண்கள் தீரக்கும் எந்த மனமே, எங்கு நீ தூங்கிக் கிடந்தாய்? காதல் துளிர்க்கும் இந்த நொடியே, எங்கு நீ உறைந்திருந்தாய்? இதயம் தன் போக்கிலே அவன் பின்னே போக, உடலோர் கூடென இவன் முன்னே வாழ, உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே, நீ இன்றி நான் உதிர்கின்றேன். கண்கள் தீரக்கும் எந்த மனமே, எங்கு நீ தூங்கிக் கிடந்தாய்? இதயம் தன் போக்கிலே அவன் பின்னே போக, உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே, நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.
லைஃப் நம்ம கையில ஒரு கிஃப்ட் தர வெற்றி. அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம நம்ம எவ்வளோ அதுக்காக திரும்ப எஃபர்ட்ஸ் போட்டாலும் அது கிடைக்காது. இருக்கும் போதே பத்திரமா பார்த்துக்கணும் வெற்றி. குட் பை வெற்றி.
நல்லா இருக்கு. ஏன் பிரிச்சு வச்ச?
ஒரு விஷயத்த மெசேஜா சொல்றதை விட பெயினா சொன்னா இன்னும் ரீச் ஆகும். அதனால தான்.
ஒருவேளை நான் திரும்பி வரலன்னா நமக்கும் இந்த கிளைமேக்ஸ் தானா?
தெரியலையே. ஆனா இப்போ வரைக்கும் உன்னை தேடிட்டு இருந்திருப்பேன். இந்த பைலட் மூவி பண்ணியிருக்க மாட்டேன்.
அதனாலதான் நான் திரும்பி வந்தேன். ஸ்க்ரீன்ல நம்மள தான் பார்த்தேன், நடிச்சவங்கள இல்ல.
Two personals equal to more creativity.